மத்தேயு அதிகாரம் இரண்டு ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேயாவில் உள்ள பெத்திலஹேமில் இயேசு பிறந்தபோது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் இருசலைவுக்கு வந்து யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் இங்கே கிழக்கிலே அவனுடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணித்துக்கொள்ள வந்தோம் என்றார்கள் ஏரோது ராஜா அதை கேள்வி கேட்டபோது அவனும் அவனோடு கூட இருசல் நகரத்த நகரத்தால் அனைவரும் கலங்கினார்கள் அவன் பிரதான ஆசாரியர் ஜனத்தின் வீட்டுப்பாருகளை எல்லாரையும் கூடிவர செய்து கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று அவரிடத்தில் விசாரித்தான் அதற்கு அவர்கள் யூதியாவிலுள்ள பெத்திலஹேமிலே பிறப்பார் அதேவென்றால் யூதியா தேசத்தில் உள்ள யூதாவின் பிரபுக்களில் நீ சிறியதல்ல இன் ஜனமாகி இஸ்ரேவெளி ஆளும் பிரபு உன்னிடத்திலிருந்து புறப்படுவார் என்று தீர்க்க தரிசனம் எழுதப்பட்டிருக்கிறது என்றார்கள் அப்பொழுது ஏரோது சாஸ்திகளை ரகசியமாய் அழைத்து நட்சத்திரம் காணப்பட்ட காலத்தை குறித்து அவர்களிடத்தில் திட்டமாய் விசாரித்து நீங்கள் போய் பிள்ளையை குறித்த திட்டமாய் விசாரியுங்கள் நீங்கள் அதை கண்ட பின்பு நானும் வந்து அதை படித்துக்கொள்ளும்படி எனக்கு அறிவியுங்கள் என்று சொல்லி அவர்களை பத்திரிகைவுக்கு அனுப்பினான் ராஜா சொன்னதை அவர்கள் கேட்டுப் போகையில் இதோ அவர்கள் கிளைக்கிளை கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் முன் சென்றது அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள் அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாதையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து கொண்டையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை கோலத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள் பின்பு அவர்கள் ஏரோரிடத்திற்கு திரும்பி போக வேண்டாம் என்று சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாய் தங்கள் தேசத்திற்கு திரும்பி போனார்கள் அவர்கள் போன பின்பு கர்த்தருடைய தூதன் சொப்பனத்திலே சொ்பனத்திலே யோசிப்புக்கு காணப்பட்டு ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான் ஆதலால் நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போய் நான் உனக்கு சொல்லும் வரைக்கும் அங்கே இரு என்றான் அவன் எழுந்து இரவிலே பிள்ளையையும் அதை தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு புறப்பட்டு போய் ஏரோதின் மரணப்பணியிடம் அங்கே இருந்தான் எகிப்திலிருந்த என்னுடைய குமாரனி வரவழைத்தேன் என்று தீர்க்க தரிசின் மூலமாய் கர்த்தரால் ஒடுக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது அப்பொழுது ஏரோது தான் சாஸ்திரிகளால் வன் சாஸ்திரிகளால் வஞ்சிக்கப்பட்டதைக் கண்டு மிகுந்த கோபமடைந்து ஆட்களை அனுப்பி தான் சாஸ்திரிகளிடத்தில் திட்டமாய் விசாரித்த காலத்தின்படியே இந்த பிள்ளைகளுக்கும் அதன் சகல இலைகளிலும் இருந்த இரண்டு வயதுக்குட்படை எல்லா ஆண் பிள்ளைகளையும் மிகவும் கொலை செய்தான் புலம்புளும் அழுகையும் மிகுந்த துக்குக் கொண்டாலும் ஆகிய ராமாவிலே கேட்கப்பட்டது ராகே தன் பிள்ளைகளுக்காக அழுது அவைகள் இல்லாதபடியால் ஆறுதலடையாதிருக்கிறாள் என்று எளிமையதற்கு தரிசனம் உழைக்கப்பட்டது அப்பொழுது நிறைவேறிச்சு ஏறோது இறந்த பின்பு கர்த்தனுடைய தூதன் மிகித்திலே யோசிப்பு சொப்பளத்தில் காணப்பட்டு நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இசைவேல் தேசத்துக்கு போ பிள்ளையின் பிராணனையுமாக திரிந்தவர்கள் இறந்து போனார்கள் என்றான் அவன் எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இசுவிலேசத்துக்கு வந்தான் ஆயினும் அகிலேயோ தன் தகப்பாக ஏரோதின் படத்துக்கு வந்து யூரியாவில் அரசாளிகிறான் என்று கேள்விப்பட்டு அங்கே போக பயந்தான் அப்பொழுது அவன் செப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு கல்லிலையா நாட்டின் புறங்களில் உலகி போய் நாசரித்து என்னும் ஊழலை வந்து வாசம் பண்ணினான் நசரையேன் என்னப்படுவார் என்று தீர்க்க திருஷ்டன் விடுக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது கத்தரிக்கை முன்னுண்ட உண்டாவதாக